தென்னாடுடைய சிவனே போற்றி. dhinam oru sthalam பகுதியில் திருமூலர் அருளிய திருமந்திரத்தை பார்த்து கொண்டு வருகிறோம். அந்த வரிசையில் இன்று இருநூற்றி எழுபத்தி எட்டாம் பாடல். திருச்சிற்றம்பலம். நித்தலும் துஞ்சும் பிறப்பையும் செய்தவன் வைத்த பரிசறிந்தேயோ மனிதர்கள் இச்சையுளே வைப்பர் எந்தை பிரானென்று நச்சியே அண்ணலை நாடுகின்றிலாரே. திருச்சிற்றம்பலம். இப்பாடலின் பொருள், தினம்தோறும் கொஞ்சம் கொஞ்சமாக இறக்கின்ற பிறப்பை கொடுத்த இறைவனே உயிர்களிடம் உள்ள பெருங்கருணையினால் அவர்கள் அந்த பிறப்பிலிருந்து வெளிவரும் அன்பையும் கொடுத்திருக்கின்றான். இதை தெரிந்து கொண்டாலும் மனிதர்கள் தங்களின் அன்பை உலகப்பற்றுகளின் ஆசையின் மேல்தான் வைக்கின்றார்களே தவிர எம்மை படைத்த தந்தையே எம்பெருமானே என்று இறைவனின் மேல் அன்பை வைத்து அவனை அடையும் வழியை தேடாமல் இருக்கின்றனர் என்று திருமூலர் இப்பாடலில் குறிப்பிடுகிறார்.